இறையேசுவில் பிரியமானவர்களே, ஒரு பங்குல ஒருத்தவர் 10 ரூபா நோட்டு, அதாவது உண்டியல்ல போடுறதுக்கு கிழிஞ்ச நோட்டு, அதை எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு பிரேயர் பண்ணியிருக்கிறாரு. அன்பின் ஆண்டவரே, செல்லாததை கூட செல்ல வைக்கக்கூடிய எங்கள் அன்பு தகப்பனே, இதை செல்ல வைத்து எடுத்துக்கொள்ளும் ஐயா அப்படின்னு சொல்லி உண்டியல்ல போட்டிருக்காரு. பக்கத்துல ஒரு ஆள் பார்த்தா சலவத்தாளோட நிற்கிறார். 100 ரூபா சலவத்தாள் அப்படிங்கிறார். சரி போட சொல்றார் பழக்கு அப்படின்னு சொல்லி வாங்கி உள்ள போட்டாச்சு. இவருக்கு மனசுல ஒரு எண்ணம், நம்ம 10 ரூபாய் போறதுக்கு இவ்வளவு யோசிக்கிறோம், ஆனா அந்த ஆளு 100 ரூபாயை சர்வசாதாரணமா எடுத்து கொடுக்குறாரு. வெளியில போறப்ப கேட்டிருக்காரு, சார் உண்மையிலே you are very great. ஏன்பா? இல்ல 10 ரூபா போடுறதுக்கே அதுவும் கிழிஞ்ச நோட்டை எடுத்து நான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன், நீங்க 100 ரூபாயை எடுத்து சர்வசாதாரணமா கொடுக்குறீங்களா சார், எப்படி சார்? யோ நான் கொடுக்கலையா? அப்புறம் எப்படி சார் கொடுத்தீங்களே? 10 ரூபா நீ எடுக்கும் பொழுது 100 ரூபா பறந்து கீழே வந்து விழுந்துச்சியா, அதை தான் ஏன் கொடுத்தேன் அப்படின்னு இருக்கார். பிரியமானவர்களே, நம்மளுடைய வாழ்க்கையில கொடுக்கும் பொழுது அதை ரெட்டிப்பாக மாற்றி கொடுக்கக்கூடியவர் ஆண்டவர். ஆண்டவர் ஒரு அழகான காரியத்தை சொல்றாரு. 5 தாளந்து, 2 தாளந்து, 1 தாளந்து. ஒரு தாளந்தை பெற்றவன் அப்படியே வைத்திருக்கின்றான். ஆனால் 5, 2 பெற்றவர்கள் அதை இன்னும் பலுகி பெருக செய்து நம்பிக்கைக்குரியவர்கள் என்று பெயரெடுத்து ஆண்டவருக்கு பொறுப்பாக நடந்து கொண்ட ஒரு உவமையை பார்த்தோம். இன்று நம்மளுடைய இந்த திருப்பலியிலே அன்னை மரியாள் எப்படி பெண்களுக்கும் தாய்மார்களுக்கும் ஒரு முன் மாதிரியாக இருக்கின்றார்கள் என்பதை குறித்து தான் இறை வார்த்தையை சிந்திக்க இருக்கின்றோம். பிரியமானவர்களே, பெண்ணுடைய குணம் என்ன அப்படின்னாக்கா, எதை கொடுத்தாலும் அதை பலுகி பெருகி கொடுக்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்கு அப்படின்னா பெண்களுக்கு இருக்கின்றது. உதாரணத்துக்கு ஒரு உயிர் அணுவை கொடுத்தாக்கா ஒரு குழந்தையை கொடுக்கக்கூடியவள் யார் அப்படின்னா ஒரு பெண். ஒரு வீட்டை கொடுத்தாக்கா ஒரு குடும்பத்தை உருவாக்கி காட்டக்கூடியவள் யார் அப்படின்னாக்கா ஒரு பெண். மளிகை பொருளை கொடுத்தாக்கா அதை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு விருந்தாக, பலவிதமான சுவைமிக்க விருந்தாக உருவாக்கக்கூடியது யாரு அப்படின்னா ஒரு பெண். அப்ப புன்னகையை கொடுத்தால் இதயத்தை கொடுத்து விடுவாள். கொடுப்பது சிறுசா இருந்தாலும் அதை பெருசா மாத்துறது தான் யாருடைய குணம்? ஒரு பெண்ணுடைய குணமாக இருக்கின்றது. அன்னை மரியாளிடம் ஒரு சிறிய குழந்தையை கடவுள் கொடுத்தார். அற்புத குழந்தை இயேசுவை. அந்த ரோமை ராஜாங்கமே ஆடி போகக்கூடிய அளவிற்கு சாகசத்தை செய்யக்கூடிய ஒரு காரியத்தை இயேசு கிறிஸ்து செய்தார் என்று பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, இயேசு இந்த உலகத்தை விட்டு போறதுக்கு முன்னாடி 12 சீடர்களை மட்டும்தான் அன்னை மரியாளிடம் ஒப்படைத்து விட்டு சென்றார். அதுல ஒருத்தர் யூதாசு காட்டி கொடுத்து வெளியே போயிட்டார். அவருக்கு பதிலாக சீட்டு குலுக்கி போட்டு இன்னொரு சீடர் உள்ள நுழைகிறார். அப்ப 12 பேர்கள் மட்டும்தான் யாரிடம் ஒப்படைக்கப்பட்டார்கள்? அன்னை மரியாளிடம் ஒப்படைக்கப்பட்டார்கள். இப்ப அன்னை அம்மா என்ன செய்யறாங்க? உலகெல்லாம் போய் நற்செய்தி அறிவிக்கணும், இவங்களை அனுப்பணுமே உலகம் முழுக்க. அப்ப இந்த 12 பேரை கூப்பிட்டு அம்மா பேசுறாங்க. பாரம்பரியம் சொல்லுகின்றது நமக்கு, நீங்க ஒவ்வொரு தேசத்திற்கு போய் நற்செய்தி அறிவிக்க வேண்டும். அப்ப சீட்டு எழுதி போடுறாங்க.
அம்மா தான் சீட்டு எழுதி போறாங்க, அன்னை மரியாள். எந்த சீட்டு யாருக்கு விழுவுதோ நீங்க அங்க போகணும். அப்ப தோமையார் பேரு இந்தியாவுக்கு போகணும்னு சொல்லி விழுது. ஆனா தோமையார் வந்து அம்மா கிட்ட மல்லு கட்டி இருந்திருக்கிறாரு. நீங்க எங்க வேணாலும் அனுப்புங்கம்மா, நான் நற்செய்தி அறிவிக்க போறேன், இந்தியாவுக்கு மட்டும் நான் போக மாட்டேன். அதாங்க. அதனால மற்ற சீடரெல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. இவர் லோக்கல்லே சுத்தி இருந்திருக்கிறார். அப்ப கேரளா பகுதி ஆட்சி செய்த மன்னன் குந்தா போரஸ் அப்படின்னு ஒரு மன்னன். அந்த மன்னன் என்ன செய்கிறான், ஒரு பெரிய கட்டடம் கட்ட வேண்டும், உலகத்திலேயே சிறந்த ஒரு கட்டட கலைஞன் எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சு கொண்டுட்டு வான்னு சொல்லி அவன் ஒரு ஆள் அனுப்புறான். அவன் எல்லா இடத்துலையும் தேடி இந்த தோமையார் வாழ்ந்துகிட்டு இருக்கிற அந்த பகுதிக்கு வருகின்றான். அங்க விசாரிக்கின்றான், சிறந்த கட்டட கலைஞர் யாராவது இருக்கிறாங்களா? எல்லாரும், ஏன்னா தோமையார் வந்து ஒரு சிறந்த ஒரு கட்டட கலைஞன், இன்ஜினியர். அவரை பேரை எல்லாரும் சொல்லிடுறாங்க. அரசன் அந்த காலத்துல கூப்பிட்டு போகலைனாக்கா சிறைச்சேதம். அப்ப உன்னை அரசன் கையோடு அழைத்து கொண்டு வர சொன்னார்னு தோமையார ஆளை கொண்டுட்டு போய் எங்க நிப்பாட்டுறாங்க? கேரளாவுல அந்த மன்னன் ஆட்சி செய்யக்கூடிய பகுதியில கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க. உடனே நீ கட்டணம் கட்டுவியா, இவ்வளவு செலவாகும் அப்படின்னு சொன்னவுடன் அந்த பைசா எடுத்து இவர்கிட்ட கொடுத்தவுடன் இவர் வாங்கிட்டு கிளம்புறார். சில நாட்களுக்கு அப்புறம் அரசன் அந்த இடத்துல கட்டடம் எழும்பி இருக்குதான்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லி போறார். அங்க பார்த்தா ஒரு கட்டடமும் காணாம், இந்த ஆளையும் காணாம். எங்கடா இருக்கிறார், கூப்பிடுறாவன அப்படின்னு சொல்லி ஆளை கொண்டுட்டு வந்து நிப்பாட்டினாக்கா, கொடுத்த காசு என்னாச்சு, கட்டணம் கட்டுறேன்னு சொல்லிட்டு போனியே, எதுவுமே கட்டடையே. அப்ப அவர் சொன்னார், அரசே நீங்க கொடுத்த பைசாவை வச்சு கட்டடத்தை கட்டி முடிச்சிட்டேன் அப்படின்னு இருக்காரு. முடிச்சிருந்தா அந்த இடத்துல இருக்கணுமே, இல்லையே, இங்க கட்டினா அழிஞ்சிடும் அரசே, அதனால உங்களுக்காக மோட்சத்துல ஒரு பெரிய கட்டடத்தை கட்டி வச்சிருக்கிறேன் அப்படின்னு இருக்காரு. யாருகிட்ட டூப் விடுற அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி விலங்கு மாட்டி கொண்டுட்டு போய் உள்ள சிறைச்சாலையில அடைத்து விடுகின்றார்கள். ரெண்டாவது நாள் அவங்க தம்பி இறந்து போறார். இந்த அரசனுடைய தம்பி இறந்து போறார். இறந்து போய் அடக்கம் பண்ணிட்டு இவன் சோகத்துல உட்கார்ந்து இருக்கிறப்ப அந்த தம்பி காட்சியில வருகின்றார். அண்ணா, அந்த தோமையார் சிறையில் அடைக்கப்பட்டவர், அவர் சொன்னது உண்மை. நான் செஞ்ச பாவத்துக்கு நேரம் நான் தண்டனை அனுபவிக்க வேண்டும். ஆனால் நீங்க கொடுத்த காசை வச்சு அங்கே இருக்கின்ற ஏழை மக்களுக்கு உதவி செய்திருக்கின்றார். அதனால எனக்கு இந்த மோட்சம் கிடைத்திருக்கின்றது. நீங்களும் அந்த மோட்சத்துக்கு வரணும்னாக்கா அவர் சொல்றபடி கேட்டு நடங்கன்னு சொன்னவுடன் அடுத்த நாளே அந்த மன்னன் இவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு, நீங்க என்ன சொன்னாலும் நாங்க கேட்கிறேன்னு சொன்னவுடன் இயேசுடைய வார்த்தை அறிவிக்கின்றார். அப்பகுதியில் இருக்கிற எல்லாருக்கும் நற்செய்தி அறிவிக்க அந்த அரசன் அதிகாரம் கொடுக்க பல இடங்களுக்கு போய் நற்செய்தி அறிவிக்க ஆரம்பித்து இன்னைக்கு இந்தியாவுல கிறிஸ்தவர்கள் என்று பெயர் சொல்லக்கூடிய அளவிற்கு அதிக மக்கள் ஒன்றாக கூடியிருக்கின்றோம் என்றால், பலுகி பெருகி இருக்கின்றோம் என்றால், அதற்கு யார் வித்திட்டது என்றால் நம்முடைய தாய் அன்னை மரியாள் தான். உலகம் முழுக்க கிறிஸ்தவர்களுடைய எண்ணிக்கையை எடுத்து பார்த்தோம்னாக்கா, அதாவது இந்தியாவில மட்டும் பர்சன்டேஜ் கம்மியா இருக்கலாம், ஆனா உலகம் முழுக்க இருக்க கிறிஸ்தவங்களை எடுத்து பார்த்தோம்னாக்கா நம்ம தான் டாப்ல இருக்கிறோம் என்பதை மறந்துவிடக் கூடாது. அப்ப 12 சீடர்களை தான் இயேசு அம்மா கிட்ட ஒப்படைத்தார். இந்த 12 பேரை வச்சு உலகத்தையே கலக்கு கலக்கு கலக்குன்னு கலக்கிக்கிட்டு இருக்கிறது யார் அப்படின்னாக்கா நம்முடைய தாய் அன்னை மரியாள். பிரியமானவர்களே, அப்ப தன்னிடம் இருக்கின்றவற்றை பலுகி பெருக செய்து நம்பிக்கைக்குரிய ஒரு நல்ல ஒரு ஊழியனாக நாம் வாழ வேண்டும் என்பதை தான் ஆண்டவர் சொல்லுகின்றார். அம்மாவை பார்க்கிறப்ப அதுதான் நமக்கு வர வேண்டும், அந்த எண்ணம் தான் வர வேண்டும். ஏன்னா 5ஐ டபுள் மடங்காக்கி கொண்டு போய் அங்க கொடுத்த ஒரு காரியத்தை வாசித்தோம். இன்னைக்கு உலகமே திரண்டெழுந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் என்ற வரிசையிலே இவ்வளவு பேரை உருவாக்குவதற்கு நம்முடைய தாய் ஒரு முன் உதாரணமாக இருக்கின்றார்கள். ஆகவே குடும்பத்தில் இருக்கின்ற தாய்மார்கள், பெண்கள், நீங்கள் உங்களிடம் ஒப்படைக்க பெற்றவற்றை பலுகி பெருகச் செய்து ஆண்டவருக்கு உண்மை உள்ள ஊழியர்களாகவும் குடும்பத்தில் மகிழ்ச்சியோடு வாழ நம்மளுடைய தாய் அன்னை மரியாள் பரிந்து பேச வேண்டும் என்று இந்த திருப்பலியில் உருக்கமாக ஜெபிப்போம். ஆமென்.